Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் பல்லக்கு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். இப்போ பார்ட்டு த்ரீ பார்க்கலாம் வாங்க. பார்ட்டு டூவில் இந்த உள்ள ஒரு ஒரு லைன் போடணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு மேலே இந்த க்ரீன் கலரில் மூணு பூ போடணும்னு சொன்னேன். இப்படி அந்த மூணு பூவில் சென்ட்ரு பூவில் அஞ்சு பூ போடணும்னு சொன்னேன். அப்புறம் இப்படி அஞ்சாவது பூக்கு கீழே இந்த மேலேருந்து ரெண்டாவது பூக்கு நேராக ரெண்டு பூ போடணும்னு சொன்னேன். அதில் ஒரு ஒரு மணி க்ரீன் கலர் வைக்கணும்னு சொன்னேன். கரெக்டாக போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஒரு பூ போட்டிருக்கோமே, இதுக்கு உள்ள உள் சைடில் ஒரு பூ போடணும். அதுக்கப்புறம் அந்த பூக்கு மேலே ரெண்டு பூ போடணும். அப்புறம் மேலே ஒரு பூ போடணும். ஈஸி தான். மூணு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. நம்ம இது போட ஆரம்பிக்கலாம். ஒரு சைடு போட்டுட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு சைடு போட்டுட்டு இது சென்டரில் இப்படி க்ரீன் கலர் மணி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த பெல் வச்சுக்கலாம். இதில் ஒரு சைடு போட்டுட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்படி போடும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு புரியாது. இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்படி போட்டுட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருக்க மணியில் இந்த லாஸ்ட்டு பூவில் இந்த நாலு மணியில் கீழே இருக்க மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த நாலு மணிலையும் நாலு மணி பூ போட போகிறோம். ஒரு லைன் போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை நாட் போட்டு வச்சாச்சு. இது டிஸ்டர்ப் ஆகாமல் இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இதில் தான் இந்த சைடில் தான் பூ போட ஆரம்பிக்கிறோம். மேலே இருக்க ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோத்துருக்கேன். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கடைசி பூக்கு ஒரு மணி கோக்கணும். இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூக்கு ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை அந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஒயரு இந்த மணியில் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து நம்ம ஒன்றா மறுபடியும் ஒரு முறை ஒயரை விட்டு எடுக்கலைன்னா தனித்தனியாக இருக்கும், இது சேர்ந்த மாதிரி வராது, பார்க்க நல்லா இருக்காது. அதனால் இந்த ஒயரை இங்கே இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கீழே இருக்க ஒயரை இந்த மூணு மணியில் விட்டு இங்கே எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இந்த மணியில் தான் நம்ம பூ போட போகிறோம். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ ரெண்டு பூ போடணும். இந்த ஒரு மணிலேருந்து ஒரு பூ, அப்புறம் ஒரு பூ, ரெண்டு பூ போடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணிக்கு வைக்கணும், ஒரு சைடு ஒயரில் ஒரு மணிக்கு வைக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் இன்னொரு பூ போடணும். ரெண்டு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மணியில் ஒயர் இருந்தது, ரெண்டு பூ போட சொன்னால் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆறு மணிலையும் ஒரு லைன் போட்டுட்டு வரணும். புரியும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ரெண்டு பூ, இந்த சைடில் ரெண்டு மணி, இந்த சைடில் ஒரு ஒரு மணி, இந்த சைடில் ரெண்டு மணி, இந்த ஆறு மணிலையும் நாலு மணி பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கவனமாக பார்த்து போடுங்க. இந்த ஆறு மணிலையும் ஆறு பூ போடணும்னு சொன்னேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணி சேர்க்கணும், சைடு மணி சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். எனக்கு ஒயர் கட் ஆகிடுச்சு, அதான் நாட் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒரு சைடு ஒயரை இந்த மணியில் ஃபஸ்ட்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது மணியில் இப்படி வந்துட்டு இப்படி ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இந்த மணியில் தான் நம்ம பூ போட போகிறோம். இப்படி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு ஒயர்லேயே தான் நம்ம ஒரு பூ போடுறோம்.
இந்த மணியில் நாட் போட்டதுனால உள்ளே போகலை. இப்போ புரியுதான்னு பாருங்கள். இந்த மணியில் இந்த ரெண்டு சைடு ஒயரும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கேயும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ஒரு சைடு ஒரே ஒரு மணிலேயே நம்ம இப்போ மூணு மணி கோர்த்து ஒரு பூ போட போகிறோம். இங்கே ரெண்டு பூ போட்டோம் இல்லைங்களா கீழே, அதே போல் இங்கே ஒரு பூ போட போகிறோம். ஒரு சைடில் ரெண்டு மணி கோக்கணும், ஒரு சைடில் ஒரு மணி கோக்கணும், ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த நாலு மணிலேயும் மேலே நாலு மணி பூ போட்டுட்டு வரணும். இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த நாலு மணிலேயும் மேலே நாலு மணி பூ போட்டிருக்கேன் பாருங்கள். இதே போல் ஒரு லைன் போட்டுட்டு வந்துடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த நாலு மணியில் மட்டும் ஒரே பூ ஒரே லைன். இப்போ பாருங்கள், இந்த நாலு மணிலையும் இந்த நாலு மணிலையும் ஒரு லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே பண்ண மாதிரியே தான் இந்த ஒரு மணியில் இந்த ஒயர் வரணும். ரெண்டு ஒயரும் இந்த ஒரு மணியில் வரணும். இந்த ஒரு மணியில் இந்த சைடு ஒயரெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும். இந்த நாலு மணி பூவும் இந்த நாலு மணி பூவும் இப்படி ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து க்ரீன் கலர் வச்சுக்கலாம். ஒரு மணி க்ரீன் கலர் கோக்கணும். இதுக்கு நேராக மேலே இருக்க மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும்.
இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயர் இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் இந்த பூ போட்டுட்டு வாங்க. இந்த கீழே போடும்போது நம்ம அந்த க்ரீன் கலர் மணியில் அந்த பெல் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு மணி கோக்கணும். மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து கீழே இருக்க ரெண்டு மணிலையும் ரெண்டு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுங்க. நல்லா டைட்டாக எடுத்து பண்ணுங்க. இப்போ ஒரு மணி கோக்கணும். க்ரீன் கலர் மணி ஒரு மணி கோக்கணும். நான் வேறு மாதிரி ஐடியா சொல்கிறேன். இப்போ ஒரு மணி கோத்துக்கலாம். இந்த பூ போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் அந்த பெல் வச்சுக்கலாம். நான் மணியில் கோக்கலான்னு சொன்னேன், அதை விட இது ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. டைட்டாக இழுத்து போடுங்க, லூஸ் விடாமல். இப்போது ரெண்டு சைடு ஒயரையும் ஒன்றா சேர்த்து நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா அந்த ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பெல் வச்சுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பீஸ் ஒயர் எடுத்துக்கோங்க. நம்ம நிறைய கட் பண்ணி போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த துண்டு ஒயர் அதுவே போதும். இதை வச்சு ரெண்டு நாட் போட்டுருங்க.
இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்த மாதிரி நல்லா கவனமாக பாருங்கள். இந்த நாலு மணிக்குள்ளே விட்டுடுங்க. விட்டு ஸ்ட்ரெயிட்டாக மேலே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இங்கே மேலே ஒரு மணி கோத்துக்கலாம். க்ரீன் கலர் வேணுனாலும் கோத்துக்குங்க, இல்லை ரெட் கலர் வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. நான் அதில் அந்த மாதிரி போடலை, இதில் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கேன் ஈஸியாக. ரெண்டு நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு, எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடு. இப்போ உள்ள சாமி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்கள் வச்சுக்கிங்க. வேணும்னா இந்த சைடில் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிங்க, கொஞ்சம் ஸ்டிப் பண்ணிக்கோ. அதே போல் இந்த சைட்லேயும் ஒரு ஸ்டிக் வச்சுக்கிங்க. தென்னந்தொடப்ப குச்சி தாங்க, இங்கேயும் தென்னந்தொடப்பம் இருக்குது. இப்போ நல்லா ஸ்டிப் பண்ணிக்கோ. பல்லக்கு போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.